ஒரு தலைமை என்ன பேசுதோ அதே டோன்ல, அதே ஸ்லாங்ல, அதே வார்த்தைகளை வா போ அவனை இவனை அவங்க கொஞ்சம் கீழ்த்தரமா இறங்கியே போய் வந்து ஒரு அவரோட அந்த அவருடைய பதவியில ஒரு போஸ்டிங் இருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் போலீஸா இருக்காரு. இது எல்லாம் தாண்டி ஒரு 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 கேடர்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்களே அங்கே இப்போ அவங்க தலைவர் தலைவர் கட்டுக்கோப்பா இருக்கணும்னு சொல்லி பேசினா நீங்க அடுத்த கீழ்நிலையில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசுவாங்க. இப்போ இவரே இந்த மாதிரியா பேசுறப்ப என் பக்கத்துல இருக்கக்கூடிய கடைசி தம்பி தங்கைகள்லாம் வந்து ரொம்ப வர தரம் தாழ்ந்து பேசுறது. அவர் பெரிய அவர் குடும்பத்தை பத்தி அவரை பத்தியெல்லாம் ரொம்ப பேசி அவர் பெரிய மன உளைச்சலா இருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு, சம்பந்தா பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு படி உச்சபட்சமா போய் இன்னைக்கு அந்த மா மாநாட்டுல பேசியிருக்காரு. அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி இன்னைக்கு திருப்பி அவங்களும் பேசியிருக்காங்க. இது தொடர்ந்து நீ வந்து தமிழனா, எதுக்கெடுத்தாலும் கேட்கறது நீ தமிழனா தமிழ் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் தமிழர் இல்லையா?
ஆனா கடைசியில் அவரை பத்தி விசாரிச்சு பாக்குறப்போ ஒரு ராமநாதபுரத்துக்காரரு வருண்குமார் வீரசேகரன்கிறது தான் அவருடைய சொந்த பேரு.
ராமநாதபுரத்துல.
அவர் அங்க இருந்திருக்காரு.
ஓ.
அவங்க அப்பா வந்து போஸ்ட் ஆஃபீஸ், தாத்தா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வேலை பார்த்துருக்காரு. அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு விதை வியாபாரம் பண்ணியிருக்காரு. பர பாரம்பரியமாக ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க திருச்சியில தொழில் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அரசாங்க ஊதிய ஊழியராக இருந்திருக்காரு. இவர் ஐபிஎஸ் ஆன கதையே ஒரு பெரிய கதையா இருக்கு, சுவாரஸ்யமான கதையா இருக்கு.